அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். நேற்று மதியம் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், 3 மணி நேரத்தில் 6 லட்சம் கிடைத்தது அப்படின்னுட்டு. அதுக்கு கீழே ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உனக்கு யூடியூப்பில் வீடியோ போட்டு 6 லட்சம் என்ன 6 கோடி கூட கிடைக்கும், பார்க்குற எங்களுக்கு தான் கிடைக்காது அப்படின்னுட்டு. நான் வந்து செஞ்சு எனக்கு பலன் கிடச்சிச்சு அப்படின்னதுனால தான் அந்த வீடியோவில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். மேலும் எனக்கு யூடியூப்னால் வந்து 6 லட்சம்லாம் கிடைக்கல, எனக்கு வரவேண்டிய சொத்துலேருந்து எதிர்பாராத விதமாக ஒரு 6 லட்சம் எங்கள் அம்மா வந்து எனக்கு டெபாசிட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். இதை சொன்னால் நீங்களும் நம்பிக்கையோடு செய்வீங்கங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சொன்னதுக்கு எனக்கு அற்புதமான பலன் வந்து கிடச்சிருக்குது. எப்படியெல்லாம் வந்துட்டு ஒருமையில் பேச முடியுமோ அப்படியெல்லாம் வந்து பேசியிருக்கிறீங்க. அப்போ அனுபவத்தால் எனக்கு ஒரு நல்லது நடந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கும் அந்த நல்லது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்புன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்னும் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நிஜமாவே எனக்கு வந்து அது ரொம்பவுமே வருத்தத்தை கொடுத்தது. சரி பரவாயில்ல விடுங்க, இனிமேல் நான் எனக்கு எந்த பரிகாரம் வந்து பலன் கொடுத்தாலும் அதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறதே இல்லை, நீங்கள் செய்யுங்கன்னு மட்டும் சொல்கிறேன். எனக்கு நல்ல பலன் கிடச்சிச்சின்னு சொன்னால் அதை நீங்கள் நம்ப போகிறதும் கிடையாது. அதனால் பரவாயில்ல. நான் எல்லா சகோதரிகளையும் சொல்லலை, ஒரு சிலர் இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வன்மத்தை கக்கிற மாதிரியெல்லாம் வந்துட்டு மெசேஜ் அனுப்புகிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஹர்ட் ஆகுது. சரி பரவாயில்ல, இறைவன் அவங்கள பார்த்துக்குவாங்க. இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று ஒரு கூடுதல் சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி இருக்குது. அதாவது திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. ஏகாதசி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உரிய, அதாவது ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க தான் அப்படின்னு உணர்த்துற மாதிரி இன்னைக்கு நமக்கு அற்புதமான சேர்க்கை வந்து இருக்குது. அதுவும் இது பார்த்தீங்கன்னா வளர்பிறை ஏகாதசி திதி. வளர்பிறை ஏகாதசி திதி அப்படிங்கிறதே மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வறுமைகள் எல்லாம் நீங்கி நல்ல வற்றாத செல்வம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளில் பெருமாள் படத்தை தூய்மைப்படுத்தி துளசி தீர்த்தம் வச்சு ஒரு எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாவே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்வதன் மூலமாக அளப்பரிய நன்மைகள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவங்க இன்னைக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு கூட வழிபாடு செய்யலாம். இந்த அற்புதமான நாளில் உணவேதும் எடுத்துக்காம தண்ணீர் மட்டும் குடித்து நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க.
விரதம் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்து அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. விரதம் இருக்காமலும் பண வரவு அதிகரிப்பதற்காகவும் இப்போ நான் ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் பல சேரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் 1:48 பிறகு நமக்கு சுவாதி நட்சத்திரம் வந்து வருது. சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது லக்ஷ்மி நரசிம்மருக்கு உரிய நட்சத்திரம். மகாவிஷ்ணுவின் அம்சம்தான், அதாவது அவருடைய அவதாரம் தான் இந்த லக்ஷ்மி நரசிம்மர். அதாவது பெருமாளின் நான்காவது அவதாரம் தான் இந்த லக்ஷ்மி நரசிம்மர் அவதாரம். இப்போ அவருக்கு உரிய இந்த நட்சத்திரமும் வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது போல ஒரு சேர்க்கை வந்து இனியும் வருமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால அமைஞ்சிருக்கிற இந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. சரி, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசியானது பச்சரிசியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களில் பச்சரிசி அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த நாள். அவருக்கு உரிய தானியம்னு பார்க்கும்போது நெல் மற்றும் அதுக்குள்ளே இருக்கிற அரிசி. இந்த இடத்துல உங்களுக்கு பச்சரிசி கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை கூட தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். 11 எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. ஏலக்காய் அப்படிங்கிறது நறுமணம் மிகுந்த பொருள் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் எந்த இடத்துல ஏலக்காய் நறுமணம் அதிகமாக இருக்குதோ அங்கே பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால விதைகள் எல்லாம் வெளியில தெரியாத மாதிரி நல்ல ஒரு ஏலக்காயாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணுல ஏதாவது ஒன்று தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேணுங்கிற அவசியமே இல்லை. அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பச்சை கற்பூரத்தின் சிறப்புகள் குறித்து சொல்லியிருக்கேன். எந்தெந்த காரியங்கள் எல்லாம் தடைபடுதோ அந்த தடைபடும் காரியங்களையெல்லாம் சரி செஞ்சு சீக்கிரமாக நடத்துறதுக்கு இந்த பச்சை கற்பூரம் வந்து உதவும். மேலும் பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்குன்னு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். மேலும் இன்றளவும் திருப்பதியில் பெருமாளின் அந்த தாடை பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல பச்சை கற்பூரத்தை வந்து பூசி விடுவது அப்படிங்கிறது வழக்கமாகவே இருந்து வருது. மேலும் பெருமாளுக்கு உரிய நிவேதனமாகட்டும் தீர்த்தமாகட்டும் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் கலந்து தான் வந்து கொடுப்பாங்க.
அந்த அளவுக்கு பெருமாளுக்கு மிகவும் பிரியமானதுன்னு பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரத்தை வந்து சொல்லலாம். அதுவும் அவருக்கு உரிய இந்த திதி, அவருக்குரிய இந்த நட்சத்திரம் எல்லாமே சேர்ந்து வரும்போது இதை நம்ம பயன்படுத்தணும் போது நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இது போல் பரிகாரங்கள் செய்யும்போது மனம் வந்து அமைதியாக இருக்கணும். டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது, யார் கூடயும் வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸாக வந்து உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வந்து நீங்கள் உட்காந்துக்கணும். அதாவது ஈஸ்ட் டைரக்ஷனில் இல்லைன்னா நார்த் டைரக்ஷனில் வந்து பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு இந்த அரிசியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு முடிஞ்ச ஒரு பேப்பரில் கூட நீங்கள் வந்து இதை வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஒயிட் ஷீட் மாதிரி எடுத்துட்டு அதில் இந்த 11 அரிசியும் வந்து எடுத்துக்கோங்க. முனை உடையாத அரிசியை எடுத்துக்கிறது சிறப்பு. இதில் ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சிருங்க. இப்போ ஒரு ஏலக்காய் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த ஏலக்காயில் அந்த சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனாவால் 1176 அப்படிங்கிற பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இது எழுதுவதன் மூலமாக பணவரவு மட்டும் இல்லை, நம்ம எடுக்கின்ற காரியங்களில் எல்லாத்துலேயும் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் பெருமாளுக்கு உரியதாகவும் இந்த நம்பர் வந்து கருதப்படுது. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதன் பிறகு இதை பேப்பரை வந்துட்டு நல்லா ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாயங்கிற மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ இல்லை 11 முறையோ சொன்னீங்கன்னா கூட அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை பீரியட்ஸ் டைமில் கூட சொல்லலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது மந்திரம் சொல்வதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறணும்னு ஆத்மார்த்தமாக வந்து சங்கல்பம் வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு சீக்கிரமாக பணம் நிறைய சேரணும், என்னுடைய பிரச்சனைகள்லேருந்து நான் வெளியில் வரணும்னு சொல்லிட்டு இன்னும் வேறு என்னவெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதோ அதெல்லாம் சரியாகணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த பேக்கெட்டை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலேயோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுடுங்க. இதில் நம்ம சேர்த்திருக்கிற பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான். மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்குவதற்காக தான் இந்த 1176ஐயும் நம்ம எழுதியிருக்கிறோம். இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காயில் இருக்கிற நறுமணம் வந்து குறைஞ்சிருக்கும், பச்சை கற்பூரமும் கரைஞ்சிருக்கும். அதன் பிறகு இதில் இருக்கக்கூடிய அந்த 11 அரிசியும் நீங்கள் எறும்புகளுக்கு உணவாக வந்து கொடுத்துருங்க. மறுபடியும் ஒரு வளர்பிறை ஏகாதசி திதினால பார்த்து இதே பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக பண வரவில் முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.